TVK தலைவர் விஜய் அவருடைய அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு முடிவா இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, தலைவர் விஜய் ரெண்டு தொகுதியில போட்டி போட போறாரா? ஏற்கனவே வேளச்சேரி தொகுதியில போட்டி போட போறதா தகவல் வெளியா இருந்தது. இப்போ ரெண்டாவது தொகுதி என்னது? விக்ரவாண்டி தொகுதி தான் அந்த தொகுதியா? இந்த வீடியோல எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஃபுல்லா பார்க்கலாம். TVK கட்சி தலைவர் தளபதி விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்றதுக்கு தயாரா வந்துட்டு இருக்காரு. இதுல இப்போ ரெண்டு தொகுதிகளில் போட்டி போடுறதுக்காக ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வேளச்சேரி தொகுதியை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால கழக சார்பில் இப்போ வேளச்சேரி தொகுதியில பிரச்சார பணிகள், கழக தொண்டர்களை சந்திக்கிறது, மக்கள் கூட தொடர்புல இருக்கிறது, இந்த எல்லா பணிகளையும் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா ரெண்டாவது தொகுதி எது? இந்த கேள்வி அரசியல் வட்டாரங்களிலே பெரிய அளவில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் விஜய் அவருடைய பேர்லயே வந்து வேளச்சேரி தொகுதியை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க வி வி என்ற எழுத்துல. அதே மாதிரியே இன்னொரு தொகுதியையும் வி என்ற எழுத்துல தேர்வு செய்யணும் அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில வி என்ற எழுத்துல நிறைய தொகுதி இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தொகுதியா விக்கிரவாண்டி தொகுதி பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னா, அங்க மக்களுடைய ஆதரவு தளபதி விஜய்க்கு அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. பெண்களுடைய ஆதரவு, இளைஞர்களுடைய ஆதரவு இப்படி நிறைய அங்க இருக்கிறதுனால தலைவர் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு அங்க நிறைய இருக்கு. ஒரே நேரத்துல ரெண்டு தொகுதியில போட்டி போடுறது அரசியல் ரீதியாகவும் தேர்தல் ரீதியாகவும் மக்கள் நம்பிக்கை ரீதியாகவும் இது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியா பார்க்கப்படுது. அதனால தலைவர் விஜய் ரெண்டு தொகுதியில போட்டி போடுவது கிட்டத்தட்ட முழுமையாக உறுதியாகிவிட்டது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரும்? வேளச்சேரி தொகுதிக்கு அப்புறம் எந்த தொகுதி? இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு சீக்கிரமே பதில் கிடைக்கும். தலைவர் விஜய் ரெண்டு தொகுதியில போட்டி போடுறது சரியா தவறா? விக்கிரவாண்டி தொகுதி சரியான தேர்வா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதி விஜயோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.